saravanans here it's your unified teach let's go to the lesson 10th standard science unit 17 reproduction in plants and animals 17.12 population explosion and family planning if you haven't subscribed to our channel subscribe now நோட்டிபிகேஷன் மக்கள் தொகை வெடிப்பு மற்றும் குடும்ப கட்டுப்பாடு பாப்புலேஷன் எக்ஸ்பிளோஷன் டிஃபைன்ட் அண்ட் ராபிட் ரைஸ் இன் தைஸ் ஆஃப் பாப்புலேஷன் எஸ்பெஷலி ஹியூமன் பாப்புலேஷன் அதாவது மக்கள் தொகையானது திடீரென ஏற்படக்கூடிய அதிகரிப்பு அப்படிம்பாங்க அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் மிக அதிக அளவுல மக்கள் தொகை உருவானால் அதற்கு மக்கள் தொகை வெடிப்பு எனப்படும் ரியலைசிங் the டேஞ்சர்ஸ் inherent இன் பாப்புலேஷன் குரோத் த கவர்மெண்ட் of இந்தியா has டேக்கன் செவரல் மெஷர்ஸ் டு செக் பாப்புலேஷன் குரோத் அண்ட் introduce ஃபேமிலி பிளானிங் அதாவது மக்கள் தொகை உயிரும் உள்ள ஆபத்துகள் அப்படின்னா இப்ப நீங்க இந்த டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மக்கள் தொகை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல் இதுல வந்து என்னென்ன ஆகும் அப்படின்னாக்கா மக்கள் தொகை ஒரு தனி மனிதன் பெருக பெருக அவனுடைய தேவைகள் அதிகரிக்கும் இடம் கட்டடங்கள் உயரும் விவசாய நிலங்கள் நகரங்களாக மாறும் தேவைகள் அடிப்படை தேவைகள் எல்லாமே அதிகரிக்கும் அப்ப அதை உற்பத்தி செய்வதற்கு தொழிற்சாலைகள் பெருக்கும் அந்த தொழிற்சாலைகள் வெளிப்படுத்தக்கூடிய காற்று மாசுபாடு நீர் மாசுபாடு நில மாசுபாடு இது போன்ற மாசுபாடுகள் அதிகரிக்கும் இதெல்லாம் வந்து ஒரு சமூகத்துக்கு ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் பூமிக்கும் கேடாக இருக்கும் இதைத்தான் மக்கள் தொகை உயர்வின் உள்ளார்ந்த ஆபத்துகளை உணர்ந்த இந்திய அரசு சொல்றாங்க இந்த மாதிரி ஆபத்துகளை உணர்ந்த இந்திய அரசு மக்கள் தொகை உயர்வினை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் குடும்ப கட்டுப்பாடு மற்றும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அப்படிங்கிறாங்க குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னாக்க ஒரு குடும்பம் ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தைகளோடு நிறுத்திக் கொள்வது அதுதான் குடும்ப கட்டுப்பாடு இது சார்ந்த பல்வேறு நடவடிக்கைகளை அரசு இந்திய எடுத்து வருகிறது இந்தியா பிப்டி டூ தேசிய குடும்ப நல திட்டமானது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது உலக அளவில் குடும்ப நல திட்டத்தை உருவாக்கிய நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் திகழ்கிறது ஃபேமிலி பிளானிங் இஸ் எ வே ஆஃப் லிவிங் தட் இஸ் அடாப்டட் வாலண்டரிலி பை கப்புல்ஸ் ஆன் பேசிஸ் ஆஃப் நாலேஜ் அண்ட் ரெஸ்பான்சிபிள் டிசிஷன் டு ப்ரொமோட் த ஹெல்த் அண்ட் வெல்ஃபேர் ஆஃப் தி ஃபேமிலி குரூப் அண்ட் சொசைட்டி குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி பொறுப்புணர்வின் அடிப்படையில் இளம் தம்பதியர் தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை மேற்கொள்ளுதல் குடும்ப நலத்திட்டமாகும் ஒரு குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி நான் இப்ப ஏற்கனவே அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு நான் உங்களுக்கு இப்ப சொன்னேன் அதையெல்லாம் மனசில் இருத்தி தம்பதியர் அப்படின்னாக்கா கணவன் மனைவி அவங்க தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுதல் வேண்டும் இதுதான் வந்து குடும்ப நல திட்டமாகும் த ஹூ தட் இஸ் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஹேஸ் ஆல்சோ ஸ்டெஸ்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபேமிலி பிளானிங் ஹேஸ் குளோபல் ஸ்ட்ராட்டஜி ஹெல்த் ஃபார் ஆல் உலகளாவிய நலம் சார்ந்த அளவுகோலாக அப்படிங்கிறப்ப நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் அவனுடைய அடிப்படை தேவைகள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த தேவையை பூர்த்தி செய்ய மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உருவெடுக்கிறது இதனால் உலக ஒரு பேராபத்தை ஏற்படுத்துகிறது அதனால் உலக அளவிலான நலம் சார்ந்த அளவுகோலாக குடும்ப கட்டுப்பாடு திட்டம் திகழ்வதால் அப்படிங்கிறாங்க இது ஒரு அளவுகோலாக இருக்கணும் அப்பதான் ஒரு குடும்ப கட்டுப்பாடு தான் மக்கள் தொகை வந்து அளவாக பெருகும்

to prevent pregnancies in women பெண்களில் கருவுருதலை தடுக்க மேம்பட்ட நுட்பங்கள் அல்லது முறைகள் கையால படுகின்றன The devices used for contraception are called contraceptive devices கருத்தடைக்காக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் கருத்தடை சாதனங்கள் எனப்படும் Common contraceptive methods used to prevent pregnancy are discussed here. 1. Barrier தடுப்பு முறைகள் ஹார்மோன் முறைகள் த்ரீ இன்ட்ரான் டிவைசஸ் கருப்பையுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள் அறுவை சிகிச்சை முறைகள் இந்த நான்கு முறைகள்தான் பொதுவான கருத்தடை முறைகளாக கடைபிடிக்கப்படுகிறது ஒன் பேரியர் மெத்தட் தடுப்பு முறைகள் திஸ் மெத்தட் மீட்டிங் தி ஓவம் இட்ஸ் என்ட்ரி இன் tract ட்ராக் இஸ் by பை பேரியர் இம்முறையானது விந்துவும் அண்டமும் ஒன்று சேர்தலை தடுக்கிறது இத்தடுப்பு முறையால் விந்தணுவானது பெண்ணின் கலவி கால்வாயுனுள் நுழைதல் தடுக்கப்படுகிறது ஏ காண்டம் குறியுரை காண்டம் டெபோசிஷன் ஆப் ஸ்பென் இந்த வெஜைனா இதனை ஆண்கள் பயன்படுத்துவதால் விந்தணுக்கள் பெண்களின் கலவிக் கால்வாயுனுள் நுள் ஒட்டப்படுவது தவிர்க்கப்படுகிறது

மற்றும் எய்ட்ஸ் நோய்களிலிருந்தும் குறியுரை பாதுகாப்பு அளிக்கிறது இந்த காண்டம் குறியுறை அப்படிங்கிறது முக்கியமான இரண்டு பயன்பாடாக உள்ளது ஒன்று பிந்தணு கலவி கால்வாயினுள் கொட்டப்படுவது தடுக்கப்படுகிறது இன்னொன்று பால்வினை நோய்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது பி ஆர் செர்விகல் கேப் பெரை அல்லது கருத்தடை திரைச்சவ் வெஜைனல் டயப்ரம் ஃபிட்டிங் or த வெஜைனா கேப் ஃபிட்டிங் ஓவர் சர்விக்ஸ் திஸ் This த என்ட்ரி ஆப் of இன் டு தி யூட்ரஸ் கலவி கால்வாய் அல்லது கருப்பை நுழைவாயில் பொருத்தப்படும் சாதனம் பெண்ணுரை அல்லது கருத்தடை திரைச்சவ் எனப்படுகிறது இவை விந்தணுக்கள் கருப்பள் நுழைவதை தடுக்கின்றன டூ ஹார்மோனல் மெத்தட்ஸ் ஹார்மோன் முறைகள் ஹார்மோனல் பிரிப்பரேஷன்ஸ் ஆர் இன் தார் பில்ஸ் ஆர் டேப்லெட்ஸ் தட் இஸ் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் தீஸ் ஹார்மோன்ஸ் ஸ்டாப் த ரிலீஸ் ஆப் எக் ஃப்ரம் தி ஓவரி தட் இஸ் இன்டர்ஃபியர் வித் ஓவியுலேஷன் ஹார்மோன்கள் அப்படிங்கிறது மாத்திரைகள் மற்றும் மருந்துகள் ஆகிய வகைகளில் கிடைக்கிறது இந்த ஹார்மோன்களால் இருந்து முட்டை வெளியேறுதல் தடுக்கப்படுகிறது த்ரீ யூட்டரின் டிவைசஸ் கருப்பையுனுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள் inserted into the uterus. இவை கருப்பையுனுல் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்களாகும். There are two synthetic devices commonly used in India are lipis loop and copper tea made of copper and plastic. இந்த lipis loop copper tea இங்கரது இதுதான். இதுதான் இந்தியாவில் பயன்படுத்துப்படும் இரண்டு முக்கியமான சாதனங்களாகும். இவை தாமிரம் மற்றும் பிளாஸ்டிக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது This can remain for a period of த்ரீ years This reduces the sperm fertilizing capacity and prevents implantation இவை கருப்பையினுள் பொருத்தப்பட்டதிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை இருக்கும் இது விந்து செல்களால் முட்டை கருவுறும் தன்மையை தடுப்பதனால் கருப்பதித்தல் தடுக்கப்படுகிறது திஸ் ஆல்சோ ஹெல்ப்ஸ் டூ கிவ் அடிக்வேட் டைம் இன்டெர்வல் பெட்வின் pregnancies அதாவது ஒரு குழந்தை பிறந்துட்டது அதுக்கு அடுத்தது இரண்டாவது குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாதனங்களை பொறுத்துக்கிட்டாக்கா அவங்களுக்கு போதுமான இடைவெளி கிடைக்கிறது கால இடைவெளி கிடைக்கிறது சர்ஜிக்கல் மெத்தட்ஸ் அறுவை சிகிச்சை முறை சர்ஜிக்கல் கான்ட்ராசெப்சன் டெக்னிக்ஸ் ஆர் டெர்மினல் மெத்தட்ஸ் டு எனி பிரெக்னன் கருத்தடை அறுவை சிகிச்சை அல்லது மலடாக்குதல் என்பது ஒரு நிலையான கருத்தடை முறையாகும் திஸ் ப்ரொசீஜர் இன் மேல்ஸ் இஸ் புரோசிஜர் தட் இஸ் லிகேஷன் லிகேஷன்ஸ் and in females it is tubectomy ligation of fallopian tube these are methods of permanent birth control ஆண்களில் வாசெக்டமி மற்றும் பெண்களில் டியூபெக்டமி முறையில் கருத்தடை செய்யப்படுகிறது அதாவது வாசெக்டமினா தமிழில் விந்து நால துண்டிப்பு டியூபெக்டமி அப்படின்னா தமிழில் அண்டநாள துண்டிப்பு அப்படி சொல்றது இவை நிரந்தர குழந்தை பிறப்பு கட்டுப்பாட்டு முறைகளாகும் இந்த முறைகள்ல வந்து இது அறுவை சிகிச்சை முறை இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த முறைகளை கடைபிடிச்சாக்கா நிரந்தர குழந்தை பிறப்பு தடுக்கப்படுகிறது லெட்டர் சி அபவ் செவன்டீன் பாயிண்ட் தேர்ட்டீன் யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ స్ అవైలబిల్ ఇన్ తమిల్ ఆర్ అవర్ చానల్ ఇఫ్ యుక్ దిస్ వీడియో ప్లీజ్ లైక్ అండ్ షేర్ Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.